இந்த புல்பிட் எடுத்து பாருங்க, யாரோ ஒருத்தருடைய திறமையினால் வந்த காரியம். இங்க சேர் எடுத்து உட்கார்ந்து இந்த சேர் பாருங்க. இல்லைங்க, மரச்சேர், இரும்பு சேர், மரச்சேர் முதல்ல வச்சு அப்புறம் தான் இரும்பு சேர் கொண்டு வந்தாங்க. இப்ப பிளாஸ்டிக், இன்னும் நிறைய காரியங்களை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படி? யாரோ ஒருத்தர் அவருக்குள்ள இருக்கின்ற திறமையின் வெளிப்பாடு தான். நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க பாருங்க, யாரோ ஒருத்தருடைய திறமை மேலதான் உட்கார்ந்துருக்கிறீங்க. இந்த மைக் எடுத்துங்க, மைக்கு யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்ச திறமை. நீங்க நான் பேசுறேன், அங்க போகுது, பல ஸ்பீக்கர் போகுது, ரெக்கார்டிங் போகுது, எல்லா காரியத்துக்கும் போகுது. மேல பாருங்க, சீலிங் பாருங்க, இந்த கண்ணை மூடிட்டு இந்த இடத்துல எல்லா காரியத்தையும் நீங்க திரும்பி பார்த்தாலும் யாரோ ஒருவருடைய திறமையின் வெளிப்பாடாக தான் அவைகள் எல்லாமே இருக்குது. யோசிச்சு பார்த்தீங்களா? இப்ப நீங்க எதுல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? யாரோ ஒருத்தருடைய திறமையில வாழ்ந்து. நான் சொல்றேன், இது வாழ்ற தப்பு கிடையாது, வாழலாம். ஆனா நீங்க அப்படியே யாரோ ஒருத்தர் திறமையிலே வாழாம உங்க திறமையை இன்னொரு சந்ததி பெற்று அனுபவிக்க வேண்டும். உங்களுக்குள்ள இருக்கிற திறமைகளை நீங்க கண்டுபிடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இன்னொரு 50 வருஷம் கழிச்சு பேசுவாங்க, இது பாருங்க இந்த மனுஷன் கண்டுபிடிச்சதுங்க, இவரு கண்டுபிடிச்ச திறமையின் வெளிப்பாடுங்க. இங்க இருக்கிற எந்த பொருளை எடுத்தாலும் அவர்கள் அதை கண்டுபிடித்து வளர்த்திருக்கிறார்கள்.